பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று கவிதைப் பேழை அன்னை மொழியே. இயற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. கன்னிக்குமரிக்கடல் கொண்ட நாட்டிடையில், கன்னிக்குமரிக்கடல் கொண்ட நாட்டிடையில், மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னுன் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் மூடி தாழ வாழ்த்துவமே. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. நன்றி.